தமிழ்த்தாத்தா உ வே சுவாமிநாதையரின் பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ் தாத்தா என்று போற்றப்படுபவர் உ வே சுவாமிநாத ஐயர். சிலப்பதிகாரம், பத்துப்பாட்டு, புறநானூறு, மதுரை காஞ்சி, நெடுநூற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் போன்ற சங்ககால இலக்கிய நூல்கள் உட்பட நூற்றுக்கும் அதிகமான நூல்களை கண்டறிந்து அதை புதுப்பித்து வருங்கால தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தினார். இதனிடையே உ வே சுவாமிநாத ஐயரின் புகழினை போற்றும் விதமாக பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி சட்டசபையில் கோரிக்கை விடுத்தார். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சட்டமன்ற உறுப்பினர் கே பி முனுசாமியின் கோரிக்கையை ஏற்று உ வே சுவாமிநாத ஐயரின் பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக கொண்டாடப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் அறிவித்தார்.